படம் நல்லா இருக்கு சார். இப்போ காமெடி ஆர்டிஸ்ட் எல்லாமே ஹீரோவாக வந்துட்டு இருக்காங்க. சந்தானம் வந்தார் முதல்ல, அதுக்கப்புறம் இப்போ சூரி, இப்போ மூணாவதாக ரோபோ சங்கர் கலக்கியிருக்காரு. படம் ஃபுல்லாக கல கல கலன்னு காமெடியாக போயிட்டுருக்கு. இயக்குனர் நல்லா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. பாடல்களும் நல்லா இருக்கு.
ஏதாவது கருத்து ஏதாவது சொல்ல வராங்களா படத்துல?
இல்லை, கருத்து அப்படிங்கிறது இல்லை. இன்றைக்கி கருத்து ச ரோபோ சங்கரை வச்சுட்டு பெரிய கருத்துலாம் சொல்ல முடியாது. பட் வந்து நல்லா காமெடியாக கலகலன்னு படம் போயிட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து எண்டு வரைக்கும் நல்லா கலகலப்பு. எல்லா ஆர்டிஸ்ட்டும் பக்காவாக நடிச்சிருக்காங்க. நிறைய கமர்ஷியல் ஆர்டிஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு படம். Thank you.
சூப்பராக இருந்தது, காமெடியாக இருக்குது. ஃபேமிலியோட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
இதுல ரோபோ சங்கர் ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது.
சரி, அம்பின்ற பேர் வச்சிருக்காங்க படத்துக்கு, அதை பத்தி நீங்க என்ன?
அம்பி அம்பிக்கேற்ற கேரக்டர் தான் எல்லாமே. என் பையன்லாம் நல்லா விரும்பி ஜாலியாக பா.
படம் எப்படி மேம்?
படம் ரொம்ப நல்லா இருக்கு. காமெடி, ஃபைட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. Complete full family entertainer. எல்லா ஆர்டிஸ்டுமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. It is must watch movie for everybody.
Robo Shankar acting, இப்போ பாட்டு, மியூசிக்.
Robo Shankar ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காரு. ஆஹ் ஒரு ஆஹ் ஒரு உடம்பு சரியில்லாம ரெண்டு வருஷம் இருந்ததுக்கு அப்புறம் வந்து மூவி பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்துட்டு ஃபைட் சீக்வென்ஸோ டான்ஸோ எப்படி வரும் அப்படின்றத பார்த்து காமெடி சொல்லவே வேண்டாம். அவர் வந்துட்டு அவர் காமெடி ரொம்ப ரொம்ப நல்லா, அவர் பாடி லாங்குவேஜ்ல இருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்துட்டு டான்ஸ், ஃபைட் அதுவும் சேர்த்து பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. He's put in lot of effort. ரொம்பவே நல்லா வந்திருக்கு. அது வந்து மூவியை பார்க்கும்போது அந்த இது தெரியுது. எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
படத்துக்கு அம்பின்ற பேர் வச்சிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, இது அம்பிங்கிறது ஒரு கரெக்டான டைட்டில் தான் இந்த மூவிக்கு. ஏன்னா ஆஹ் அம்பின்ற ஒரு நம்ம அன்னியன் படத்துல அம்பி அப்படின்ற ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் ரொம்ப பயந்த சுபாவமான கேரக்டர். அதே மாதிரி இந்த படத்துல ரோபோ ஹீரோ வந்துட்டு ரொம்ப ஒரு பயந்த ஒரு பர்சன். பட் அவங்க வந்துட்டு நல்லா ஒரு அவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காமெடி கம்ப்ளீட்டா. அவர் ஏன் அம்பின்னு வந்திருக்கு, நீங்க படத்தை போய் பார்த்தா உங்களுக்கு அந்த டைட்டிலோட மீனிங் புரியும். Thank you so much.
படம் நல்லா இருக்கு. நானும் நடிச்சிருக்கேன், இதில் கேரக்டர் நடிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது, காமெடியாக இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள்.
ரோபோ சங்கர் கூட நீங்க ஆக்டிங் பண்ணிருக்கும் போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
நல்ல ஃப்ரெண்டு, என்னோட நெருங்கிய நண்பர் அவர். ஸோ அதனால் எல்லாம் நம்மளுக்காக பண்ணாங்க. அது கலைஞர் பிரியமான அண்ணாச்சி. ஸோ எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்டுங்க தான். ஸோ நம்மளுக்காக எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி ரொம்ப நெருங்கி எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அவங்களை எல்லாத்துக்கும் இந்த டைம் நன்றியை சொல்லணும். அதுமாதிரி ரவி அண்ணன் சொல்லிட்டு இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணார், அவருக்கு. ஸோ எங்கள் ஊர் சங்கராபுரம், மல்லாபுரம், எங்கள் ஊருக்கும் நன்றி சொல்லணும். So thank you so much.
படம் வந்து ஒரு தடவை பார்க்கலாம். அஹ் வேற எதை பற்றி நினைக்காம ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரசிக்கக்கூடிய படமாக இருக்கும். முக்கியமாக ரோபோ சங்கருக்கு இது மாறுபட்ட கோணத்தில் அமைஞ்ச படமாக இருக்கும்.
பாட்டு நல்லா இருக்கு. என்ன கட்டி போட வந்தாயின்னு ஒரு சாங்கு, அப்புறம் முதல்ல ஒரு குரூப் சாங் ஒன்று, ரெண்டு சாங் ஓரளவுக்கு மனசில் நிற்கிற மாதிரி இருக்குது. கோரியோகிராஃபி நல்லா இருக்கு.
அம்பின்ற பேருக்கு ஏதாவது உங்களுக்கு தா- தோணுச்சா?
இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அம்பின்னா வந்து சாதுவானவன், வெகுளியா அந்த பையன் அப்படின்ற மாதிரியானது. ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி தான் இது. டைரக்டர் வந்து எடுத்த ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி தான் இது.
ரோபோ சங்கர் ஆக்டிங்லாம் எப்படி சார் இருந்தது?
அதான் வழக்கமாக பார்க்குற ரோபோ சங்கர்லேருந்து கொஞ்சம் மாறுபட்டு பார்க்குறோம் நம்ம. இவர்கிட்ட இப்படி ஒரு திறமை இருக்கா அப்படின்றது தெரியுது. எஸ்பெஷலி வந்து ஃபைட் சீன்லலாம் வந்து ரியாக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்குது.
சூப்பராக இருந்ததுங்க. ஹீரோ ரோபோ சங்கர் நல்லா அருமையாக நடிச்சிருக்கிறாருங்க. அருமை அருமை.
பாட்டு மியூசிக்ஸு
ஐயோ, வேற லெவல் பாட்டு. குத்து பாட்டும் சரி, மெலோடி பாட்டும் சரி, வேற லெவல்ல இருந்துச்சு. ரியலாகவே ரொம்ப சூப்பர் பாட்டு.
அம்பின்ற பேர் வச்சிருக்காங்க அந்த படத்துக்கு.
ஆ, அது அம்பி கேரக்டர் கரெக்டு. அம்பி அப்படின்னாலே ஒரு இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி அது ரோபோ சங்கருக்கு கரெக்டாக ஆப்டாக இருக்குது. நல்லா நடிச்சிருக்கிறாரு. காமெடி எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. எல்லா காமெடியும் நல்லா இருக்குது. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்குமே காமெடி சூப்பர்.
படம் நல்லா வந்திருக்கு, காமெடியாக இருக்குது. ஃபேமிலியாக வந்து எல்லாம் என்டர்டைன்மெண்ட் பார்க்கலாம். ரோபோ சங்கர் சார் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. எல்லாரும் வந்து நல்லா வந்து ஃபேமிலியாக கூட்டமாக வந்து பார்க்கலாம். ஒரு அப்பாவி ஒரு அதிசயம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படி தான் கான்செப்ட்டு. அதில் வந்து ரொம்ப காமெடி தன்மையாக ரொம்ப நல்லா இருக்குது.
ரோபோ சங்கர் ஆக்டிங்கு
ரோபோ சங்கர் ஆக்டிங் யதார்த்தமாக இருக்குது. நானே கோ டைரக்டராக நடிச்ச ப பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். ஒரு கிராமத்தில் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி ஒரு எளிமையாக நடித்து கொடுத்துருக்காரு. எந்த பந்தாமல் நடித்தார். படம் நல்லா வந்திருக்கு. Thank you.
சரி, அம்பின்ற பேர் வச்சிருக்கீங்க.
அம்பி ஒரு அப்பாவி தன்மையாக இருக்கிற பேருக்கு அம்பின்னுவாங்க. ஒரு அப்பாவி வந்து ஒரு பணக்கார குடும்பத்தில் மாட்டிட்டா அவர் எப்படி இருப்பாருன்ற பற்றி தான் அம்பின்னு பேர் வச்சிருக்கு. Thank you.
ஃபார்மசிக்கு மருந்து வாங்குற வருமானம் போயிடும். அதனால இது போன்ற முதலிருந்து கடைசி வரை மனிதனுக்கு என்டர்டெயின்மெண்ட், ரிலாக்ஸேஷன் கொடுக்குற இந்த சிரிப்பு படம் அதிகமாக வந்ததுன்னா மனிதர்கள் வந்து நல்ல நலமோடு சுகத்தோடு வாழ வழிவகுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நம்ம கதாநாயகன், கதையின் நாயகனுக்கு டாக்டர் ரோபோ சங்கர் என்று சொல்லலாம். இவர் தான் சீஃப் டாக்டர் இந்த படத்தில். இந்த டென்ஷனை போக்குற சீஃப் டாக்டர் யாரு? Doctor Robo Shankar. Specialist யாரு? கஞ்சா கருப்பு, ரமேஷ் கண்ணா, அண்ணாச்சி போன்றவர்கள் வந்து இந்த டென்ஷனை போக்குற ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் அப்படிங்கிற கருத்தை நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். இந்த படம் வந்து தமிழ்நாடு முழுக்க போட்டால் மக்கள் டென்ஷனிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். இது போன்ற படங்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் திரை திருடப்பட்டால் மக்கள் வந்து நோய் இல்லாமல் மனமகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். இந்த படத்தை எடுத்த டைரக்டருக்கும் தயாரிப்பாளருக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக கதையினுடைய நாயகன் டாக்டர் ரோபோ சங்கருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.